குரூப்பில் பயணிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும், ஆனால் நான் மேலே ஒரு ஃபோர்டு எக்கோஸ்போர்ட்ஸ் டைட்டானியம் ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கண்ணா. 2015 மாடல், ரெண்டே ஓனர் வண்டிங்கண்ணா. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸு 4வது மாதம் வரை கரண்டில் இருக்குதுங்கண்ணா. இன்சூரன்ஸோட ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா 3,87,000 ரூபா போட்டிருப்பாங்க. பம்பர் டு பம்பர் வண்டி, air bag, ABS, alloys, power window, power steerings, company music system எல்லாமே வந்துருங்கண்ணா. வண்டி ரொம்ப ஒரு ஜென்யூனாக இருக்கும், ரொம்ப ஒரு குவாலிட்டியான வண்டி. வண்டி 4 டயரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70% ரேஞ்சுக்கு இருக்குங்கண்ணா. இது டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி அடிபடாத வண்டி, எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது வண்டியில். வண்டி ரெண்டே ஓனரில் தான் இருக்கும். வண்டி இருக்கிற ஆசிடிஸ் கண்டிஷனுக்கு அப்படியே கொடுத்துடலாங்கன்னா 3,48,000 ரூபாய்க்கு வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. இந்த வண்டி 1,25,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது, அவ்வளோதான் ஓடி இருக்குது. செக் பண்ணிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் இப்போதைக்கு வண்டி திண்டுக்கல்ல நிற்கிதுங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. எக்ஸஸ் ஆஃப் ஃபோட்டோஸ் இருக்குது, நான் கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்றேன். நான் என்னுடைய பேர் ஏ ஷாதிக் பாஷா.